ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம பிந்துஸ் கிச்சனில் சுட சுட தக்காளி சாப்பாடு எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி குக்கரை வச்சு ஒரு one fifty M L oil add பண்ணிக்கணுங்க. ஆயில் சூடானோடனே ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணது அதையும் ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கணுங்க. இது எந்த அளவுக்குன்னா ஆனியன் கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கணுங்க. இல்லை நமக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வணக்கி எடுத்துக்கணுங்க. இது கூட ஒரு ஒன்றரை இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது அதையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கணுங்க. இந்த இஞ்சி பூண்டு விழுது ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டில் செஞ்சது செய்யணுன்ற வீடியோவும் நம்ம யூடியூப் சேனல் இப்போ அவைலபிளாக இருக்குங்க.
எப்படிங்க?
கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. இது வணங்கின பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளிங்க பொடி பொடியாக கட் பண்ணதையும் இது கூடவே ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கணுங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூளுங்க அதையும் ஆட் பண்ணி பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி புதினா தழை இதையும் பொடி பொடியாக நறுக்கி வச்சதை ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கணுங்க. வணங்கின பிறகு தேவையான அளவுக்கு தயிர், தேவையான ஒரு ஒன்று டு ஒன்றரை டேபிள் ஸ்பூனுங்க தயிரையும் ஆட் பண்ணி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. நாங்கள் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கோம். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதித்த பிறகு ஊற வச்சிருக்க அரிசியும் அது கூட போட்டு நல்லா ஒரு கொதி விட்டோன்னே குக்கரை மூடி ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு ஓப்பன் பண்ணால் சுட சுட நம்ம தக்காளி சாதம் ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம பிந்துஸ் கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, பாய் பாய்.